நேயர்களே, பொதுவாக வந்து உப்புன்றது ஒரு முக்கியமான, நம்ம சாப்பாட்டில் எந்த அளவுக்கு முக்கியமோ அது அந்த அளவுக்கு வந்து பூஜை ரூமில் ஒரு சின்ன மண் பாத்திரத்தில் நீங்கள் வந்து ஒரு கல் உப்பு வச்சு பூஜை பண்ணி பூஜை பண்ணிட்டு வந்தீங்கனாலே அது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா மகாலட்சுமி வந்து உருவானதே கல், அதாவது கல் உப்பு, உப்பு கடல் நீர்லேருந்து தான் வந்து மகாலட்சுமி உருவானாங்க. அதனால் அதை குறிக்கிற விதமாக அந்த உப்பு தான் ஒரு ஒரு பண்டத்துக்கே வந்து உயிர் கொடுக்கறதுங்க. உப்பு இல்லைன்னா அது ஒன்றும் அந்த பண்டத்துக்கு ஒரு வேல்யூவே கிடையாது. அதனால நம்ம வந்து ஒரு கல் உப்புவை வந்து ஒரு சின்ன மண் சட்டி பாத்திரத்தில் வச்சு அதை வந்து ஒரு தொண்ணூறு நாள் இல்லை ஒரு அறுபது நாள் இல்லை ஒரு மாதம் வரைக்கும் நம்ம அதை பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய சாப்பாட்டில் நம்ம அதை கலந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நமக்கு வந்து கும்பிட்டு அந்த பா அந்த உப்பு வந்து ரொம்ப மங்களகரமானது. அதனால பூஜை ரூம்ல கண்டிப்பா வந்து ஒரு சின்ன பாத்திரத்துல நீங்க கல் உப்பை பயன்படுத்தினா ரொம்ப நல்லதுங்க.